விடுதலை புலிகளுக்கு எதிராக போரை முன்னெடுக்க மஹிந்த ராஜபக்ச வழங்கிய வாக்குறுதி அம்பலப்படுத்தும் சம்பந்தன். புதிய அரசமைப்பு நாட்டுக்கு ஆபத்தானது அல்ல, தற்போதைய சூழ்நிலையில் இது மிகவும் அவசியம் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் தெரிவித்துள்ளார். இந்த விவாகரத்து தூக்கிப்பிடித்து சிங்கள மக்கள் மத்தியில் பேரினவாதத்தை தூண்டும் நடவடிக்கையில் மஹிந்த ராஜபக்ச அணியினர் ஈடுபடுவதை உடன் கைவிட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அரசமைப்பு நிர்ணய சபை பிரதி சபாநாயகர் ஆனந்த குமாரசிறி தலைமையில் இன்று காலை 10 மணிக்கு கூடியது. இதன்போது புதிய அமைச்சரவைக்கான நிபுணர்கள் மற்றும் சட்ட வல்லுநர்களின் உத்தேச வரைவு திட்டத்தை பிரதமர் ரணில் விக்ரமசிங்க சபையில் முன்வைத்து உரையாற்றினார். அதையடுத்து எதிர்க்கட்சி தலைவர் மஹிந்த ராஜபக்ச உரையாற்றினார். இதன்போது புதிய அரசமைப்பு நாட்டுக்கு ஆபத்தானது எனவும் அது இப்போதைக்கு தேவையில்லை எனவும் தனது உரையில் தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலளித்து உரையாற்றும் போதே கூட்டமைப்பின் தலைவர் சம்பந்தன் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மஹிந்த ராஜபக்ச அணியினரே, நீங்கள் தேசப்பற்றாளராக நடிக்க வேண்டாம், நீங்களே போலியான தேசப்பற்றாளர்கள், நீங்கள் படுமோசமானவர்கள், சிங்கள மக்கள் மத்தியில் பேரினவாதத்தை தூண்டுகின்றீர்கள், நீங்கள் விடுதலை புலிகளுக்கு எதிரான போரை முன்னெடுக்க பல சர்வதேச நாடுகள் உதவின. இந்தியா உள்ளிட்ட அந்த நாடுகளிடம் புதிய அரசமைப்பை கொண்டு வருவோம் எனவும் தேசிய இனப்பிரச்சினைக்கு அரசியல் தீர்வை காணுவோம் எனவும் வாக்குறுதி அளித்தீர்கள். இதை நீங்கள் மறந்துவிட வேண்டும். தற்போதைய சூழ்நிலையில் புதிய அரசமைப்பு நாட்டுக்கு மிகவும் அவசியம். இதனூடாக மூவின மக்களும் ஒற்றுமையுடன், நல்லிணக்கத்துடன், அர்த்தமுள்ள அதிகார பகிர்வுடன் வாழ முடியும். 3/2 பெரும்பான்மையுடன் புதிய அரசமைப்பு நிறைவேற்றப்பட வேண்டும். அதை அடுத்து பொதுமக்களின் கருத்தறிய விட வேண்டும். இதற்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை என குறிப்பிட்டுள்ளார். மைத்திரியும் மஹிந்தவும் வடக்கில் பிறந்திருந்தால். இலங்கையை மாறி மாறி ஆட்சி செய்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியும் தமிழர்களுக்கு துரோகம் இழைத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிமலநாதன் தெரிவித்துள்ளார். மஹிந்தவும் மைத்திரியும் வடக்கில் பிறந்திருந்தால் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு இன்று சிறைவாசம் அனுபவித்து வந்திருப்பார் எனவும் அவர் குறிப்பிட்டார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றிய அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் பேசிய அவர், சகல மக்களுக்கும் சம உரிமை வழங்கப்படும் வரை இலங்கை முன்னேற முடியாது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வடக்கு கிழக்கில் கைது செய்யப்பட்டு பல வருட காலமாக பல தமிழர்கள் சிறைகளில் வாடிக்கொண்டிருக்கின்றனர். தற்போது இவ்வாறு 103 பேர் சிறைச்சாலைகளில் உள்ளனர். இவர்கள் அனைவரும் சாட்சியங்களின்றி குற்ற ஒப்புதல் இவ்வாறு தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகள் அனைவரும் வடக்கு கிழக்கில் பிறந்த குற்றத்திற்காக சூழ்நிலை அரசியல் கைதிகளானார்கள்.
ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவோ அல்லது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவோ வடக்கில் பிறந்திருந்தால் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு இந்த சிறைகளிலேயே வாடிக்கொண்டிருந்திருப்பார்கள். அண்மையில் நாட்டில் ஏற்பட்ட திடீர் ஆட்சி மாற்றத்தின் போது சிறைச்சாலைகளுக்கு சென்ற நாமல் ராஜபக்சவும் 3 பிரதி அமைச்சர்களும் ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஆதரவளிக்க வேண்டாம் என தமிழ் தேசிய கூட்டமைப்பிடம் கூறுங்கள், நாங்கள் ஆட்சி பீடம் ஏறியதும் உங்களை உடனடியாக விடுவிப்போம் என்று தமிழ் அரசியல் கைதிகளிடம் கூறியுள்ளனர். அவ்வாறு தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க முடியுமானால் இப்போது ஏன் விடுவிக்க முடியாது? இதேவேளை புதிய அரசமைப்பு திருத்தம் வராது என மக்களை திசை திருப்பும் முயற்சியில் சிலர் இனவாத கருத்துக்களை பரப்பி வருகின்றனர் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மக்களுக்கு அதிர்ச்சி கொடுத்த மும்மூர்த்திகள். கொழும்பில் நேற்று நடைபெற்ற இசை நிகழ்ச்சி ஒன்றில் அரசியல் ரீதியாக தமக்குள்ளே மோதிக்கொள்ளும் 3 தலைவர்கள் ஒன்றாக கூடியுள்ளனர். ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன, பிரதமர் ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சி தலைவர் மஹிந்த ராஜபக்ச ஆகியோர் நிகழ்வு ஒன்றில் ஒன்றாக கலந்து கொண்டுள்ளனர். இலங்கையின் பிரபல சிங்கள பாடகர்களான பாத்திய மற்றும் சந்தோஷின் இசை நிகழ்ச்சி ஒன்றில் மூவரும் கலந்து கொண்டுள்ளனர். குறித்த பாடகர்கள் தாங்கள் இசைத்துறைக்கு வந்து 20 வருடங்கள் நிறைவடைந்துள்ளதை முன்னிட்டு நேற்று இரவு கொழும்பில் பிரமாண்ட இசை நிகழ்ச்சி ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த நிகழ்வில் அரசியல் தலைவர்கள், கிரிக்கெட் வீரர்கள், பாடகர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த நிகழ்வில் ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன, எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச மற்றும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் ஒரே வரிசையில் ஆசனத்தில் அமர்ந்து நிகழ்ச்சியை பார்த்து ரசித்துள்ளனர். நாட்டில் ஏற்பட்ட அரசியல் சர்ச்சைகளுக்கு பின்னர் 3 பேரும் ஒரே இடத்தில் சந்தித்துக் கொள்ளும் முதல் சந்தர்ப்பமாக இது கருதப்படுகின்றது. கடந்த 2 மாதங்களாக நாட்டில் ஏற்பட்ட அரசியல் நெருக்கடியின் பிரதான நபர்களான இவர்கள் ஒரே இடத்தில் கூடியுள்ளனர். அரசியல் களத்தில் மும்முனைகளாக மோதிக்கொள்ளும் மஹிந்த, my3, ரணில் இவ்வாறு ஒன்றாக காட்சியளிப்பது நாட்டு மக்களை அதிர்ச்சி அடைய செய்துள்ளது. 3 தரப்பினர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட அரசியல் மோதல் காரணமாக நாடு பாரியளவு பின்னடைந்துள்ளதுடன் பொருளாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.